Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி பார்க்கலாம். நம்ம கடாயிலேயோ அல்லது இந்த மாதிரி குக்கர்லேயோ கூட வைக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான மசாலா, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக பட்டை, லவங்கம், கல்பாசி, ஜீரகம், இது இவ்வளவுத்தையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் போடணும். வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம், அல்லது மிக்சியிலே போட்டு நல்லா கொர கொரன்னு கூட அடித்து எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி நல்லா வதங்கணும் வெங்காயம், அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு அளவுக்கு வர மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். நார்மலாகவே நம்ம சப்பாத்தி வாங்கினாவோ அல்லது பரோட்டா வாங்கினாவோ கடையிலேருந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு கிரேவி கிடைக்கும். அந்த கிரேவி பார்த்திங்கன்னா பயங்கரமான வாசனையோட நம்ம வீட்டில் எவ்வளோ தான் செஞ்சாலும் அந்த டேஸ்ட்டுக்கு நமக்கு கிடைக்காது. இப்போ நாம் செய்ய போகிற இந்த கிரேவி அதே டேஸ்ட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து உங்களுக்கு கிரேவியாக வேணும், நிறைய கிரேவி வேணும் அப்படின்னா இந்த மிக்சியில் போட்டு நல்லா அடித்து கூட போட்டுக்கலாம். இப்போ மசாலா போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூனுக்கு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூனுக்கு கரம் மசாலா போட்டிருக்கிறேன். தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச கொண்ட கடலை சேர்த்துக்கலாங்க, அல்லது நீங்கள் பச்சை கடலை கூட சேர்த்துக்கலாம், அதாவது சென்னா கூட போட்டுக்கலாம். கூடவே வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, நான் இந்த மாதிரி வேக வைக்காத உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளவு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்து உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். இது நம்ம நல்ல டேஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு விஷயம் பண்ணணும். அது என்னென்னா, நம்ம ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துகிட்டு ஒரு நாலு முந்திரி பருப்பு இந்த மாதிரி போட்டுட்டு முதல்ல நல்லா இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சோம் அப்படின்னா சூப்பராக மசிஞ்சு வந்துடும். குழம்பு பாருங்கள், நல்லா வெந்து போயிடுச்சு. ஆனால் நமக்கு அந்த டேஸ்ட் இன்னும் வரல. ஸோ நல்ல டேஸ்ட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளும் இந்த மாதிரி கொஞ்சம் கறிவேப்பிலைகளையும் போட்டுட்டு நம்ம அடித்து வச்ச அந்த முந்திரி பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை இந்த மாதிரி எடுத்து ஊற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதையும் போட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா சூப்பராக கலக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு குருமா செய்யுங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் எட்டி எட்டி பார்த்து என்ன குருமாவாக செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குகிற குருமாவே தோற்று போயிடும். ரொம்ப சூப்பரான டிப்ஸும் கூடவே சேர்த்து சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த குருமாவும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.